பேரறிஞர் பெருந்தகை அவர்கள் மதுரையிலே ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசி கொண்டிருந்தார் அப்பொழுது பேரஞ்சர் அண்ணாவுடைய பேச்சை கேட்க வந்திருந்த அந்த பிரம்மாண்டமான கூட்டத்தில் இருந்த பலர் பேரஞ்சர் அண்ணா அவர்களுக்கு கேள்விகளை பேப்பரில் எழுதி கொடுத்து மேடைக்கு அனுப்புவாங்க மேடைக்கு அனுப்பிச்சி விட்டு அதுக்கு அண்ணா அந்த பேப்பரெலாம் வாங்கி அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி கொண்டிருந்தார் அப்போ ஒரு பேப்பர் வந்தது அந்த பேப்பரை அண்ணாவை எடுத்து பிரித்து படிக்கிறார் அதிலே ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை எழுதியிருந்தது உடனே பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறிவித்தார் மேடையிலேயே யாரோ ஒருவர் கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார் ஆனால் அவருடைய பெயரை மட்டும் எழுதிவிட்டு கேள்வியை கேட்காமல் விட்டுவிட்டார் என்று படித்தார் அந்த பேப்பரிலே எழுதியிருந்த வாசகம் முட்டாள் அப்படி என்று சொன்னால் அண்ணாவை சிறுமைப்படுத்த வேண்டும் என்று எழுதிய அந்த நபரை தனக்கே உரிய நகைச்சுவை பேச்சினால் மேடையில் மட்டுமல்ல மேடைக்கு முன்பிருந்த பொதுமக்களையும்